வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை அவர்களின் நாளொரு நற்சிந்தனை வாழ்க்கை மலர் புத்தகத்திலிருந்து இன்றைய சிந்தனையாக ஜூலை 6 அலையின் தொடர்பு குறித்து மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்காங்க. தூய்மையான நல் எண்ணங்களை மேற்கொண்டால் உங்களிடமிருந்து இனிய அதிர்வுகள் புறப்பட்டு வெளியேறி பரவுகின்றன. அதே போன்று நீங்கள் ஒருவரை வாழ்த்த நினைக்கும் பொழுது உங்களை அறியாமல் நீங்கள் முதலில் உங்களால் வாழ்த்தப்படுகின்றீர்கள். வாழ்த்து உங்கள் மனதில் ஆழ பதிந்து விடுகின்றது. அதே போலவே நீங்கள் ஒருவருக்கு தீமை நினைத்து சபிக்கும் பொழுது முதலில் உங்களை நீங்களே கெடுவதற்கு சபித்துக் கொள்கின்றீர்கள். உங்களிடம் முதலில் தீமைக்கான வித்து உங்களிடம் ஊன்றி பிறகுதான் மற்றவர்களுக்கு பரவுகின்றது. இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு உதாரணமாக கோபம் ஏற்படும் போது உண்டாகும் நிலையினை சொல்லலாம். கோபம் முதலில் உங்கள் உடலுக்கும் மனதிற்கும் பாதிப்பு செய்துவிட்டுதான் மற்றவரை சென்று தாக்கும் என்பதை நீங்கள் அனுபவத்தில் உணர்ந்திருக்கலாம். நீங்கள் மற்றவர்களை வாழ்த்த ஆரம்பிக்கும் போது நல்ல அலைகள் ஏற்படுத்தி உங்கள் குணத்தை பலப்படுத்துகின்றீர்கள். உங்களுடைய வாழ்த்து மற்றவர்களிடம் மோதி திரும்புகிறது, சிதறுகிறது, ஊடுருவி செல்கிறது. நீங்கள் யாரை வாழ்த்துகிறீர்களோ அவரை முடிவில் சென்றடைகிறது. இந்த முறையில் வாழ்த்து உங்களுக்கும் நீங்கள் வாழ்த்துகின்ற மனிதருக்கும் இடையில் மட்டுமில்லாமல் அந்த இனிமையான அலைகள் மனித சமுதாயம் முழுவதும் பரவுகின்றன. பேரியக்க மண்டலம் முழுவதும் அனைத்து பக்கங்களிலும் சென்று நிரம்புகின்றன. வாழ்க வளமுடன். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தாலும் அப்பொருளின் தன்மையாய் நினைப்போர் ஆற்றல் அறிவினிலும் உடனிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்போக்கு நியதியாகும். எவர் ஒருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். அலையின் தொடர்பு குறித்து மகிழ்ச்சி கொடுத்திருக்காரு. அவரவர் வாழ்க்கையின் சிற்பி அவரவர் எண்ணங்களே என்று ஆசான் அருள் தந்தை அவர்கள் கூறுவார்கள். நம்முடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய வாழும் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. உண்ணும் உணவு உடல் மட்டும் பாயும், எண்ணும் எண்ணம் எங்கும் பாயும் என்று நமது மகிழ்ச்சி அவர்கள் குறிப்பிடுவார். அதே போல எண்ணம் எழும் இடமோ சிறு புள்ளி, அது செயலாற்றி முடியும் அளவோ அகண்டாகாரம் என்று ஆசான் அவர்கள் குறிப்பிடுவார்கள். அப்போது எண்ணத்தின் வலிமையை நாம் புரிந்து உணர்ந்து கொண்டோமென்றால் நாம் நல்லதையே எண்ணுவோம். நல்ல எண்ணங்கள் நமக்கும் இந்த சமுதாயத்திற்கும் நல்லதையே தரும். அதே மாதிரி தீய எண்ணங்கள் நமது உடலுக்கும் உயிருக்கும் இந்த சமுதாயத்திற்கும் துன்பத்தை தான் கொடுக்கும். அப்போது நம்ம ஒருத்தரை வாழ்த்துறோம், இப்போது வாழ்க வளமுடன் என்று ஒரு வாழ்த்து சொல்கிறோம்னா நம்ம வந்து முதல்ல அந்த வாழ்த்தும் நிலைக்கு நம்ம வந்தால் தான் நம்மளால் வாழ்த்த முடியும் இல்லைங்களா? அப்போது அந்த வாழ்த்துன்றது என்ன? வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்து, அந்த வாழ்த்து என்கிற மந்திரம் நம்ம மகிழ்ச்சி அவர்கள் கொடுத்துருக்காரு. ஒருத்தர் நம்ம வாழ்த்துறோம்னா அந்த வாழ்த்துல எதெல்லாம் அடக்கம்னு சொன்னோம்னா, அத்தனை வளங்களும் பெற்று இந்த உயிர் இன்புற்று வாழ வேண்டும் என்கிற ஒரு வாழ்த்தின் ஒரு சுருக்கம் தான் இந்த வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று நாம் வாழ்த்துறோம். இந்த உலகத்தை வாழ்த்துறோம், இந்த உயிரினங்கள் அனைத்தையும் நாம வாழ்த்துறோம், வாழ்த்து தெரிவிக்கிறோம். அப்போது ஒரு வாழ்த்து தெரிவிக்கும் போது ஒரு நல்ல எண்ணத்தோடு நம்ம ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும்னா அந்த வாழ்த்தாகப்பட்டது என்ன ஆகும்? போய் மோதுதல், சிதறுதல், பிரதிபலித்தல், ஊடுருவுதல், ஊடாடுதல் என்று ஆசான் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு வாழ்த்து பண்ணுறோம்னாக்கா ஒரு பால் எடுத்து செவுத்துல அடிக்கிறோம். அப்போ அந்த அடிக்கிற வேகத்தோட திரும்ப வர வேகம் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு வில் எடுத்து அம்பால் நல்லா இழுத்து நாளை இழுத்து நம்ம வந்து விடும்போது அது எவ்வளோ தூரம் போகும்? நல்லா சாதாரணமாக நம்ம விடும்போது அது வந்து ஓரளவுக்கு போகும். கொஞ்சம் நல்லா இழுத்து நம்ம விடும்போது இன்னும் தூரமாக போகும். அப்போது மகரிஷி என்ன சொல்கிறாரு, வாழ்த்தும் போது இன்னும் அந்த தவத்திற்கு பிறகு வாழ்த்தும் போது அதனுடைய பலன்கள் இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் மகரிஷி அவர்கள். இப்போது வாழ்த்துறோம்னா முதல்ல வந்து அந்த வாழ்த்தாகப்பட்டது முதல்ல உங்களை தான் நீங்கள் வாழ்த்துக்கிறீங்கன்னு சொல்றாரு. முதலாவது வாழ்த்துறாங்கன்னா நம்ம அந்த வாழ்த்தாகப்பட்டது அங்கே போய் நமக்கு தான் திரும்ப வருது. அப்போது நம்ம அடுத்தவங்களை வாழ்த்துறோம்னு கேட்டால் நம்ம தான் நாம் வாழ்த்திக் கொள்கின்றோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது ஒருத்தரை நம்ம சபிக்கிறோன்னு வச்சுக்கோங்க, அது என்ன ஆகும்? அந்த அலையும் நம்மளை வந்து திரும்ப தாக்கும். துன்ப உணர்வலை எழும்பி தாக்கியோரை தாக்கும் என்று ஆசானர்கள் தந்தை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அப்போது ஒருத்தரை நம்ம ஒரு கோபத்தில் சபிக்கிறோன்னு வச்சுக்கோங்க, எப்படி ஒரு நல்ல தீ கனல் எரிஞ்சிட்டு இருக்கு, ஒரு கை நிறைய அள்ளுறோம், நம்ம அள்ளி அதை கொண்டு போயிட்டு அடுத்த மேலே போட போகிறோம்னாக்கா அது என்ன ஆகும்? முதல்ல நம்ம கையை சுட்ட பிறகு தான் அடுத்தவங்களுக்கு அந்த துன்பத்தை போய் கொடுக்கும். அப்போ நம்மளை நாம துன்புறுத்தி கொண்டு தான் அடுத்தவர்களை நாம் கோபமான ஒரு வார்த்தையை பிரயோகிக்கிறோம். அப்போ வந்து நம்ம உடல்னால தான் அதனால் பாதிக்கப்படும். அதனால் வந்து நம்ம வந்து இந்த வாழ்த்து என்ற மகிழ்ச்சி கொடுத்திருக்க வாழ்க்கை வளமுடன் என்ற வாழ்த்து அலையை நாம புரிந்து கொண்டோம் என்றால், ஏன்னா இந்த பிரபஞ்சமே அலை தத்துவம் தான். இந்த உடல் ஜீவகாந்தத்தால் செயலாற்றி கொண்டிருக்கிறது, இந்த பிரபஞ்சம் வான்காந்தத்தால் செயலாற்றி கொண்டிருக்கிறது. அப்போ நம்ம கிட்ட இருக்கிற அந்த காந்த அலையை நாம் உணர்ந்தோம்னா ஒரு இசையை கேட்கிறோம், நாம ஓரளவுக்கு நல்ல இசையை நம்மால் கேட்க முடியுது. அதிகமான ஒரு நாரசமான ஒரு ஓசையை நம்மால் கேட்க முடியல. அதே மாதிரி ஒரு ஒலியை பார்க்கணும், ஒலி அதை வந்து நம்மளால் இந்த பார்வைக்கு பார்க்கக்கூடிய அளவில் இருக்கிற ஒலியை மட்டும் நம்மளால் பார்க்க முடியும். ரொம்ப அதிகப்படியான ஒலியை நம்மளால் கண் கூசும் அளவுக்கு நம்மளால் பார்க்க முடியாது, கண்ணுக்கே தெரியாது, நம்மளால் பார்க்க முடியாது. அதே மாதிரி சுவாசிக்கிறோம், ஒரு வாசனை உணர்கிறோம், அந்த வாசனை வந்து ஒரு நல்ல ஒரு வாசனையை நம்மளால் உணர்கிறோம். ஆனால் அதே வந்து ஒரு பிடிக்காத ஒரு வாசனையாக இருந்தால் நம்ம முகத்தொழிக்கிறோம். அதே ஒரு சுவை, இந்த நமக்கு தேவையானது நாம நல்லா பிடிச்சதா இருந்தால் நம்மளால் வந்து அந்த சுவையை உணர்கிறோம், பிடிக்கலன்னா அது வந்து அதையும் உணர்கிறோம். அப்போது இந்த அலை தான் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ஜீவகாந்த அலை தான் தன்மாத்திரையாக ஐந்தாக மாறி நாம் அதை தூக்கிறோம். அப்போது ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம் வந்து நாம் நல்லது செய்யும்போது அந்த நல்ல உணர்வு அலைகள் நமது உடலுக்கும் உயிருக்கும் சமுதாயத்துக்கு நல்லது தான் கொடுக்கும். அதே மாதிரி ஒரு தவறான ஒரு விஷயங்கள் நாம் வந்து எண்ணும் போதும் சொல்லும் போதும் செயல் செய்யும் போது அதற்கான விளைவுகள் துன்பமாக தான் இருக்கும். இதை நாம் உணர்ந்து வாழ்வில் அனைவருக்கும் நன்மையே செய்து வாழ்வோம் என்று கூறி இந்த நற்சிந்தனை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வளமுடன்.